உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் நிறைய விடயங்கள் பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி யாழ் மாநகர சபையினுடைய ஊழியர்கள் சிறுவர்களை அல்லது வந்து வியாபாரிகளை, ஏழை வியாபாரிகளை தாக்கி பணம் பெறுகின்ற விஷயங்கள். அதே மாதிரி அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு இடம்பெற்ற ஒரு விபத்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜி ஏ பிரதீபன் அவருடைய மகனுடைய விபத்து. இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் இதர செய்திகளாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை வந்து பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கின்ற குறைகள் நிறைகள் எல்லாமே வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்கிறேன். சில நேரங்களில் சில பகிர்வுகள் பகிர்கின்ற பொழுது சில பிழைகள் விட்டிருப்போம். அந்த பிழைகள் எல்லாமே நீங்கள் சுட்டி காட்டுகின்ற பொழுது அது எல்லாமே நான் மன மனசில் வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய அவருடைய அந்த பெண், அதாவது வந்து செவ்வந்தி, அவங்கள வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இஷாரா செவ்வந்தி அவங்கள வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அண்மையில் ஒரு புகைப்படம் வெளியாகி இருந்தது. இவர் கைது செய்யப்பட்டுட்டாருன்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் சொல்லியிருந்தன. நாங்களும் அதன் அடிப்படையில் வந்து நானும் அந்த செய்தியை நான் வெளியிட்டிருந்தேன். ஆனால் இதுவரை இன்னும் கைது செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய பல புகைப்படங்களும் போலீசார் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொலி அந்த பெண்ணை வந்து நீங்கள் கைது செய்கின்ற கைது செய்வதற்கு உதவி செய்தீர்கள்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபா சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவரை நாட்டை விட்டு இன்னும் குறிப்பிட்ட பெண்மணி வெளியேறவில்லை அப்படின்ற விஷயம் வந்து காவல்துறை சொல்லியிருக்கிறது. அதே போல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மத்துகம பதி பகுதியில் வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தாலும் இதுவரை குறிப்பிட்ட அந்த பெண்மணி இதுவரை கைது செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறியதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை அப்படி என்று சொல்லி போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயங்கள் அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்ட ஒரு விஷயம், அதாவது இந்த செவ்வந்தி அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புத்தளம் பகுதிகளாலேயோ அல்லது இந்த கடற்கரை பகுதிகளின் ஊடாக க கப் கப்பலோ அல்லது மீனவர்களினுடைய உதவியோடு இந்தியா சென்று இந்தியாவின் ஊடாக வேறு நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டன பேசப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் இன்று வந்து போலீசார் வந்து இவ்வாறான விஷயங்களை வெளியிட்டிருக்கின்ற பொழுது இன்னும் தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர் சம்பந்தமான விஷயங்கள் தகவல்கள் தெரிந்தவர்கள் வந்து நீங்கள் இலங்கை போலீசாரோட தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய தகவல்களை தெரிவிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு, தையிட்டி விகாரை பிரச்சனை சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் போய் கொண்டிருக்கிறது. இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சிவசேனை அமைப்பு அவர்கள் வந்து ஊடக மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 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 ஊடக மீட்டிங், ஊடக கூட்டத்தை வந்து ஒழுங்கு செய்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வந்து ஆறு மாத காலம் தர சொல்லி, கால அவகாசம் தர சொல்லி, அதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து குறிப்பிட்ட சிங்கள விகாரையினுடைய பீடாதிபதியுடனும் பௌத்த சாசன அமைப்புடனும் குறிப்பிட்ட அந்த மக்களினுடைய காணி உரிமையாளர்களுடன் சேர்ந்து பேசி இதற்கான ஒரு தீர்வை நாங்கள் பெற்று தருகிறோம் அப்படின்ற வ வகையான பகிர்வுகளை வந்து ஊடக மையத்தில் வந்து சிவசேனை அமைப்புகள் வந்து அமைப்பினர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஊடகத்தினர் பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து கேட்டிருந்தாங்க. உங்களால் முடியுமா, நீங்கள் ஆறு மாதத்தில் செய்வீங்களா, இதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவர்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு டைம் தந்து பாருங்கள், நாங்கள் நிச்சயமாக செய்வோம், ஆனால் இதுக்குள்ள வந்து எந்த அரசியல்வாதிகளுடைய தலையீடும் இருக்கக்கூடாது அப்படின்ற வகையில வந்து சொல்லியிருந்தாங்க. அண்மையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் இது சம்பந்தமாக தான் வந்து ஆளுங்கட்சி தரப்பினுடன் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், இது சம்பந்தமாக வெகு விரைவில் ஒரு முடிவெடுக்கப்படும் அப்படின்ற கருத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து சொல்லியிருந்தார். இது சம்பந்தமான செய்திகள் வேற கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய ஜிஏ ஆக இருக்கின்ற பிரதீபன் அவருடைய மகனுடைய விபத்து நேற்று இடம்பெற்றிருந்தது. இது சம்பந்தமான செய்திகள் நான் முடிஞ்சவரை அலசி ஆராய்ஞ்சு நான் உங்களுக்கு பகிர்ந்திருந்தேன். ஒரு சிலர் வந்து அதில் வந்து முரணான கருத்தை சொல்லியிருந்தார்கள். இதில் வந்து குறிப்பிட்ட ஜிஏ அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது வந்து இந்த தன்னுடைய மகனுடைய நண்பர் தான் விபத்துக்குள் ஆளாகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னதாக எல்லாம் செய்திகள் பரவலாக வந்திருக்கிறது. ஆனால் பல ஊடகங்கள் வந்து இவர்தான் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது, அதாவது வந்து ஜிஏ பிரதீபனுடைய மகன் தான் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார், அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய வாகனத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார், இப்படியான விஷயங்களை வந்து செய்திகளாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இதனை வந்து அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். யாருன்னு சொன்னால் ஜிஏ பிரதீபன் அவர்கள், இல்லை இது வந்து என்னுடைய சொந்த வாகனம், சொந்த வாகனம் நண்பர்களோடு வந்து வேற ஒரு பாட்டிக்கு போய் வரைக்குள்ள வந்து இந்த விபத்து ஏற்பட்டு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் செய்திகளாக வெளியிட்டிருந்த பொழுதிலும் ஜி ஏ பிரதீபன் அவர்களுக்கு எதிராக செய்திகள் அல்லது வந்து ஊடகங்கள்ல இந்த செய்திகளை பரப்புகின்ற ஊடகங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர் முடக்குகின்ற நடவடிக்கைகள் அல்லது அவர்கள் அதுக்கேற்ற வகையில் அவர்கள் மீதான நடவடிக்கைகளை எடுக்கின்ற வகையில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்ட ஊடகங்களிடம் தொலைபேசி அழைப்படுத்தி இந்த செய்திகளை வந்து நீங்கள் நீக்கி விடுமாறு சொல்லி கேட்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இடம்பெறுவதாகவும் செய்தி ஊடகங்களில் வந்து தெரிய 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 தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த விஷயம் உண்மையாக நடந்திருக்கிறது. இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுதும் அங்கே வந்து காட்டப்பட்ட வாகனங்கள் வேறை, இதுக்கப்புறமா நடந்த வாகனங்கள் நடந்த வாகனம் வேறை, விபத்து நடந்த வாகனம் வேறை, இப்படி சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து பலர் சொல்லி கொண்டிருந்தாலும் உண்மையான விஷயம் வந்து இன்னும் தெளிவாக கிடைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதையும் வந்து நான் உங்கள் உங்களோடு நிச்சயமாக பகிர்ந்து கொள்வேன் அப்படின்றதை சொல்லிக்கொண்டு, இந்த யாழ் மாநகர சபையினுடைய ஊழியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுவர்களை அல்லது வந்து ஏழை வியாபாரிகளை அவர்களிடம் வந்து தண்ட பணம் பெறுவது அல்லது வந்து அந்த மாநகர சபைக்குரிய கட்டணத்தை வந்து பெறுகின்ற பொழுது கடுமையாக நடந்து கொள்கின்ற ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநகர சபைக்கு உட்பட்ட யாழ் போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரியினுடைய முன்பகுதி வாய்க்கால் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரங்களில் ஈடுபடுகின்ற நபர்கள் கூட இவ்வாறான விஷயங்கள் அந்த வியாபாரங்கள் ஈடுபடுகின்ற நபர்களோடு கூட யாழ் மாநகர சபையினுடைய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பணத்தை தட்டி கேட்பதாகவும் அல்லது வந்து அவர்கள் மீது வன்முறையை திணிப்பதாகவும் அது கொடுக்காத பட்சத்தில் வந்து அவர்களை அடிப்பதாகவும் அல்லது பொருட்களை அழிப்பதாகவும் இப்படிப்பட்டு பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெறுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்ற. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த அடியாட்கள் மாதிரி அல்லது வந்து குண்டர்கள் மாதிரி நடந்து கொள்கின்ற ஒரு விஷயமும் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு சில நபர்களினுடைய புகைப்படங்களை ஒரு சில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வாறான விஷயங்களை வந்து ஈடுபடுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட சிறுவர்களை வந்து வியாபாரம் செய்ய விடாமல் அவர்களை வந்து தாக்கி இருக்கிறார்கள். அதை விட அவர்களை வந்து கடையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அப்போது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நபருடைய பெயர்கள் வந்து வெளியாக இருக்கின்றன. அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற விஷயங்களும் வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான அரச வாகனங்களில் வந்து எரிபொருட்களை வந்து திருடி விற்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து உண்மைத்தன்மை எவ்வளவுக்கு இருக்கிறது அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் அது வந்து மக்களுடைய பணம், மக்களுடைய பணம் வந்து விரயமாக்கப்படுகிறது அப்படின்றதுதான் உண்மையான. யாரெல்லாம் வந்து அனுபவிக்கிறார்கள் அல்லது யாரெல்லாம் வந்து இதனை வந்து சூறையாடுகிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த வகையில குறிப்பிட்ட அந்த ஒரு சில நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்கள் வந்து இடம்பெறுவது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த ஏழை ஏழைகளினுடைய வயிற்றிலே அடிப்பது அல்லது வந்து அவர்களுடைய ப பழங்கள், அவர்கள் ஒரு ஒரு பழத்தை விற்கின்ற பொழுது அந்த பழம் எல்லா பழமும் விற்பார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. விற்கின்ற பழங்களில் வந்து லாபம் இருக்கா இல்லையா, சில நேரங்களில் அந்த மழை பெய்து விட்டால் அல்லது வியாபாரம் குறைந்து விட்டால் அவ்வளோ பழமும் வந்து அழுகிவிடும். இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவற்றையெல்லாம் மறந்து ஒரு சில நபர்கள் மாநகர சபை ஊழியர்கள் வந்து நடக்கின்ற விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி கொண்டிருக்கிறது. இதுக்கு மேலே கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் இந்த செய்தி வந்து பார்க்கப்படுகிறது. அதே போல இன்னும் இன்னும் ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பகிர்ந்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நிறைவு கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இந்த அண்மையில் நடந்த இந்த நீதிமன்றத்தில் நடந்த கொலைகள் இதுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து பொறுப்பு கூற வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. என்னென்ன காரணம்னு சொன்னால், இதை இந்த அனுர அரசாங்கத்தினுடைய காட்சி காலத்தில் தான் இவ்வாறான விஷயங்கள் நடந்திருக்கிறது. இதுக்கு வந்து அனுர அரசாங்கம் நிச்சயமாக பொறுப்பு கூற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில பார்க்கலாம், இதுக்கு வந்து அனுர அரசாங்கம் பொறுப்பு கூறுமா அல்லது வந்து ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினுடைய அவர்கள் வந்து விட்ட தவறுகள் அல்லது தங்களுடைய தவறுகளை மறைப்ப மறைப்பதற்கான இவ்வாறு இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுகிறார்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த யாழ்ப்பாண மாவட்ட பிரதேச சபைக்கான ஒருங்கிணைப்பு குழு தலைவராக யாருன்னு சொன்னால் திரு பவானந்தராஜா, ஸ்ரீ பவானந்தராஜா டாக்டர் அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலிகாம பகுதிகளில் இருக்கின்ற பிரதேச சபைகளுக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை கூட்டத்துக்கு தலைவராக வந்து திரு ரஜீவன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருந்த விஷயமும் வந்து வெளியாகி இருந்தது. இவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்ற பன்முகப்படுத்தப்பட்ட நிதி இது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. கடந்த யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து யாருன்னு சொன்னால் திரு கயேந்திரகுமார் அவர்கள் வந்து கேட்டிருந்தார், இந்த பணத்தை வந்து எங்களிடம் தாருங்கள், நாங்கள் மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கிறோம், மக்களுக்கு தேவையானதை நாங்கள் கண்டுபிடித்து அவர்களுக்கான பணத்தை நாங்கள் செலவழிக்கிறோம் அப்படின்ற பொழுது அரசாங்க அதிபர் ஜியா இருக்கின்ற பிரதீபன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இல்லை இதனை வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அறுபது வீத பணம் நினைக்கிறோம், அதனை வந்து பிரதேச சபை ஊடாகவும் மிகுதிய பணத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாகவும் நாங்கள் செலவழிக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையில் அந்த அந்த கருத்தை வந்து அமைச்சராக இருந்த சந்திரசேகரன் அவர்களும் வந்து ஆமோதித்திருந்தார். ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அரசாங்கத்தினுடைய பிரதேச சபையோ அல்லது வந்து அரசாங்க கச்சேரியோ வந்து அதனை வந்து நடைமுறைப்படுத்துவதில்லை. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுக்கு உரியதாக ஒதுக்கப்பட வேண்டும். அதனால் அதில் வருகின்ற அந்த பணத்தை, அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எடுத்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் தங்களுடைய பகுதிகளில் தங்கள் தாங்கள் எங்கெங்கே தீர்மானித்து எங்கெங்கே எந்தெந்த இடங்களை வந்து அவர்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டுமோ அந்தந்த இடங்களை அபிவிருத்தி செய்வதற்கான நிதியாக அந்த நிதி பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சாவகைச்சேரி வைத்தியசாலை, அதே மாதிரி கார காரைநகர் வைத்தியசாலை, அதே மாதிரி நான் இன்னும் இதர வைத்தியசாலைகளை வந்து புனரமைப்பது சம்பந்தமாக தன்னுடைய முகநூலில் வந்து பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மேலதிக ஏதாவது வைத்தியசாலைகள் அல்லது மேலதிக ஏதாவது இடங்கள் உங்கள் இடங்களில் வந்து புனரமைப்பு செய்ய வேணும்னு சொன்னால் தன்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்சவரை தன்னுடைய அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில தான் வந்து அதை வந்து அங்கே பார்த்து யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன தேவைகள் இருக்கின்றதை பார்த்து அவற்றை வந்து நிவர்த்தி செய்வதற்காக தன்னால் முடிஞ்சவரை அந்த நிதிகளை வந்து நான் பயன்படுத்துவேன் அப்படின்ற வகையை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய வலைய வலையொலியில வந்து கருத்தை தெரிவித்திருக்கார். பார்க்கலாம் இதில் வந்து அதுக்கப்புறமாக என்ன விஷயங்கள் எப்படி நடக்கிறது அப்படின்றத வந்து நான் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.